மியூச்சுவல் ஃபண்டில் நிறைய வகை இருந்தாலும் ஓவராலாக எல்லா விதமான மியூச்சுவல் ஃபண்டையும் இந்த மூணு கேட்டகரிக்குள்ளே நம்ம கொண்டு வரலாம். ஃபஸ்ட்டு டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட், இன்னொன்று வந்து ஹைப்ரிட் மியூச்சுவல் ஃபண்ட், இன்னொன்று வந்து எக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட். இந்த மூணு கேட்டகரிக்குள்ளே இந்த எல்லா மியூச்சுவல் ஃபண்டும் வரும். டெப்ட் மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது வந்து முழுக்க முழுக்க சந்தை சார்பு இல்லாமல், அதாவது பங்குச்சந்தை சார்பு இல்லாமல் முழுக்க முழுக்க கடன் பத்திரங்கள், அதாவது government bonds, corporate bonds, corporate issue பண்ணக்கூடிய பாண்ட்ஸு, ட்ரெஷரி பில். ட்ரெஷரி பில்னா கவர்மெண்ட் வந்து ஒரு ஷார்ட் டேர்ம், ஒரு தொண்ணூறு நாளைக்குள்ள இஷ்யூ பண்ணக்கூடிய அந்த பாண்ட், அதனுடைய மெச்சூரிட்டியே ஓவராலாக நைன்டி டேஸ் தான் இருக்கும். கமர்ஷியல் பேப்பர், இப்போ இதே வந்து ஒரு கார்ப்பரேட் கம்பெனி இருக்குது, இன்ஸ்டண்ட்டாக மணி தேவைப்படுது அப்படின்னா அந்த கமர்ஷியல் பேப்பர்ஸ் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஷார்ட் டேர்ம் அப்படின்றதுனால இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து அதிகமாக இருக்கும். ஒரு டென் பர்சன்டேஜ் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து அதிகமாக இருக்கும். Certificate of papers, certificate of பேப்பர்ஸ்னாக்கா நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுறதே ஒரு லாங் டேர்ம், ஒரு டென் இயர்ஸ்க்கு ஒரு டென் லேக் நம்ம வந்து சேவ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். நடுவில் இன்பிட்வீனில் எடுக்காமல் லாங் டேர்மில் டெபாசிட் பண்ணுறது வந்து சர்டிஃபிகேட் ஆஃப் டெபாசிட்னு சொல்லுவோம். இதுக்கும் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகம்.
இந்த மாதிரி வேரியஸ் வேஸ், அதாவது பங்குச்சந்தை இல்லாமல் முழுக்க முழுக்க கடன் பத்திரங்கள் சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணி நம்மளுடைய கேபிட்டலை வந்து க்ரோ பண்ணுறது வந்து டெப்ட் மியூச்சுவல் ஃபண்டுன்னு சொல்லுவோம். சரி, இந்த டெப்ட் மியூச்சுவல் ஃபண்டில் யாரெல்லாம் ஈடுபடலாம், யாருக்கு வந்து இது உகந்ததாக இருக்கும், இதில் உள்ள அட்வான்டேஜஸ் வந்து என்ன, இதில் உள்ள டாக்ஸேஷன் வந்து எப்படி இருக்கும், ஸோ இதை பற்றி நெக்ஸ்ட் வந்து பார்ப்போம்.
டெப்ட் மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தளவுக்கு முழுக்க முழுக்க கடன் பத்திரங்களில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால ஒரு ரெகுலர் ப்ராஃபிட் வந்து கிடைக்கும், இன்ட்ரெஸ்ட் வந்து கிடைக்கும். இதே நீங்கள் ஈக்விட்டி மார்க்கெட்டில் வந்து சம்டைம்ஸ் ஒரு வருஷம் கம்ப்ளீட்டாக மார்க்கெட் டவுன் ட்ரெண்டில் இருக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கம்ப்ளீட்டாக மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்டில் இருந்தது. புதுசாக அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கவங்க, நியூவாக வந்து எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணவங்களுக்குலாம் நெகட்டிவ்ல காமிச்சிருக்கும். Ten to twelve percentage fifteen percentage வரைக்கும் நெகட்டிவ்ல காமிச்சிருக்கும். ஸோ இந்த டெப்ட் மியூச்சுவல் ஃபண்டில் அப்படி இருக்காது. ஸோ ஷார்ட் டேர்மில் ட்ரே நீங்கள் வந்து உங்களுடைய கேபிட்டல் ஒரு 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 மேரேஜ் இருக்குது, ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் அந்த மணி வந்து எனக்கு தேவை, வித்தின் ஒரு ஒன் இயர்க்குள்ளே எனக்கு அந்த மணி தேவை, வித்தின் ஒரு த்ரீ மந்த்துக்குள்ளே இந்த மணி எனக்கு தேவை. ஸோ அந்த மாதிரி short term players within three இயர்ஸ்க்குள்ளே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் டைம் இருக்குது அப்படின்னா பெட்டர் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டை சூஸ் பண்ணுறது இந்த மாதிரி டெப்ட் மியூச்சுவல் ஃபண்டை சூஸ் பண்ணலாம். செகண்ட், ஈவன் நீங்கள் லாங் டேர்மாக இருந்தால் கூட எனக்கு ரெகுலர் இன்கம் வேணும், ரிட்டையர்மெண்ட் வந்து அமௌண்ட் வந்து ஃபண்டு வந்து வரும். இந்த ஃபண்டை நம்ம எக்விட்டி மார்க்கெட்டில் தூக்கி போட்டு ஒரு த்ரீ இயர்ஸ் நெகட்டிவாக போச்சு அப்படின்னா ரெகுலர் இன்கம் வந்து வர்றது ஸ்டாப் ஆகும். பட் இந்த மாதிரி டெப்டி மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது ரெகுலர் இன்கம், அதாவது எஸ்டபிள்யூபின்னு சொல்லுவோம், சிஸ்டமேட்டிக் வித்ட்ராவல் பிளான்ஸ்க்கு இது ஒரு பெட்டர் வே.
தேர்ட் வந்து லிக்விடிட்டி. இப்போ எனக்கு வந்து ஒரு த்ரீ மந்த்துக்குள்ளே எனக்கு இந்த அமௌண்ட் வந்து தேவை. பட் இப்போது ரைட் நோ என்கிட்ட வந்து ஒரு எக்ஸஸாக தான் இருக்குது, பேங்க் அக்கௌண்ட்டில் சும்மா தான் இருக்குது. அப்படி இந்த டெப்ட் மியூச்சுவல் ஃபண்டில் என்னென்ன ரிஸ்க்லாம் இருக்குது, சம்டைம்ஸ் வந்து நம்ம கேபிட்டல் அஃபெக்ட் ஆகிறதுக்கு என்னெல்லாம் ரிஸ்க் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ ஃபிக்ஸட் டெபாசிட்னா there is no risk. இங்கே மியூச்சுவல் ஃபண்டுன்னு வரும்போது ரிஸ்க் இன்வால்வ் ஆகும். Main thing interest rate risk. இப்போது ஆர்பிஐ வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் அறிவிப்பாங்க இல்லையா, ஆர்பிஐ என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் அறிவிப்பாங்களோ அதை பொறுத்து தான் public sector banks, private sector banks, small finance இது எல்லாமே இன்ட்ரெஸ்ட் வந்து அறிவிப்பாங்க. ஓகே, ஸோ இப்போ அவங்க இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைக்கும் போது ஈவன் நீங்கள் கட்டக்கூடிய இஎம்ஐயில் கூட சம் ஃப்ளக்சுவேஷன்ஸ் வந்து நடக்கும். ஃபிக்ஸடு ஃப்ளோட்டிங்னு இருக்குது. ஸோ இதில் வந்து ஃப்ளோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்ட் ஆன் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பொறுத்து தான் நம்ம இஎம்ஐயே வேரியேஷன் ஆகும். ஸோ அதனால் இன்ட்ரெஸ்ட் ரேட் ரிஸ்க் வந்து இருக்குது. ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பொறுத்து பாண்டுடைய வேல்யூஸ் வந்து மாறும். பொதுவாக பெரும்பாலான டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகம். ரெண்டாவது வந்து கிரெடிட் ரிஸ்க். இப்போ ஒரு பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது அந்த கம்பெனி வந்து இப்போ ட்ரிபிள் ஏல இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், கம்பெனியோட பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை, ட்ரிபிள் ஏல இருந்து ஒரு ட்ரிபிள் பிக்கு மாறுது, ஆர் பி ப்ளஸ்க்கு மாறுது, இந்த மாதிரி அது கிரெடிட் ரிஸ்க்குன்னு சொல்லுவோம். கிரெடிட் ரிஸ்க் போகும்போது அந்த பாண்டுடைய வேல்யூ வந்து குறையும். ஸோ இதுவுமே ஒரு ரிஸ்க் தான். தேர்ட் வந்து no guarantee return. Fixed deposit மாதிரி கேரண்டியாக இதில் வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து வரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சம்டைம்ஸ் அந்த ஃபண்ட் மேனேஜர்ஸு அவங்க பண்ணக்கூடிய அந்த பர்ஃபார்மன்ஸ், அவங்க எடுக்கக்கூடிய டிசிஷனை பொறுத்தும் இப்போ நமக்கு வந்து இதில் வரக்கூடிய அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து குறையலாம். இந்த டெப்ட் மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கக்கூடிய டிஸ்அட்வான்டேஜஸையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பொறுத்தளவுக்கு வித்தின் ஒரு தேர்ட்டி டேஸ்க்குள்ளே நீங்கள் எக்ஸிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சம் ஃபைன்ஸ் வந்து போடுவாங்க. எக்ஸிட் லோடுன்னு சொல்லுவோம். Zero point two five percentage வந்து அதுக்கான ஃபீஸ் வந்து நம்ம பே பண்ண வேண்டியிருக்கும். இப்போ நம்ம ஒரு நம்மளுடைய கேபிட்டல் வந்து ஒரு டென் லேக் அப்படின்னா அதில் zero point two five percentage வந்து வித்தின் தேர்ட்டி டேஸ்க்குள்ளே நம்ம எக்ஸிட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம ஃபீஸ் வந்து பே பண்ண வேண்டியிருக்கும். அதே போல் ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் இதில் இருக்குது. நீங்கள் வித்தின் ஒரு த்ரீ இயர்ஸ்க்குள்ளே இதில் வரக்கூடிய ப்ராஃபிட் வருது அப்படின்னா அதுக்கு நம்ம வந்து ஆஸ் பர் இன்கம் ஸ்லாப், நமக்கு என்ன இன்கம் ஸ்லாப் இருக்கோ அதன்படி நம்ம டாக்ஸேஷன் பண்ணணும்.
ஸோ ஓவராலாக இன்றைக்கி நம்ம என்ன பார்த்தோம்? டெப்ட் மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது ஷார்ட் டேர்ம் பிளேயர்ஸ், ஒரு வருஷத்துலேருந்து மூணு வருஷத்துக்குள்ளே என்னுடைய டைம் இன்வெஸ்ட்மெண்ட் டைம் இருக்குது அப்படின்னா பெட்டர் நீங்கள் டெப்ட் மியூச்சுவல் ஃபண்டை செலக்ட் பண்ணலாம். எனக்கு ரிஸ்க்கு தேவையில்லை, என்னோடய டெபாசிட் மணி எனக்கு தேவை அப்படின்னு நினைக்கிறவங்க பெஸ்ட்டு இந்த டெப்ட் மியூச்சுவல் ஃபண்டை சூஸ் பண்ணலாம். டாக்ஸேஷன் மட்டும் எனக்கு பெனிஃபிட் இருந்தால் போதும், எனக்கு டேக்ஸ் வந்து பே பண்ண வேண்டாம், கொஞ்சம் வரும் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கம்மியாக இருந்தால் கூட ஒரு ஒரு எயிட் பர்சன்டேஜ் நைன் பர்சன்டேஜ் இருந்தால் கூட அந்த டேக்ஸ் எக்ஸம்ஷன் எனக்கு வேணும்னு நினைக்கிறவங்களும் இதில் வந்து த்ரீ இயர்ஸ்க்கு மேலே வந்து தாராளமாக வந்து போகலாம். அண்ட் ஃபோர்த் வந்து லிக்விடிட்டி. ஷா இதிலே வந்து அல்ட்ரா ஷார்ட் டைம் ஷார்ட் டைம்லாம் வந்து எப்போ வேணாலும் நீங்கள் வந்து வித்ட்ராவல் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த ரிலேட்டடான பர்சன்ஸ்க்கு வந்து நீங்கள் இந்த டெப்ட் மியூச்சுவல் ஃபண்டை சூஸ் பண்ணிக்கலாம். டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.